கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய முதலாவது விஷயம்தான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு பயங்கரமான சோதனைகள், நிலைமைகள், கஷ்டங்கள் வாரத்துக்கு முதலாவது காரணம் தான் அவன் செய்யக்கூடிய பாவங்கள் என்பதாக வந்து. பாவம் இருக்கிறதே, அதெல்லாம் ஒரு முசீபத்தாக அல்லாஹ் கன்வெர்ட் பண்ணுவான். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா? வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷதன் தன்கா. யார் எங்களுடைய உபதேசங்களை புறக்கணித்து வாழ்றாங்களோ, எங்களை மறந்து வாழ்றாங்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷதன் தன்கா, அவர்களுக்கு நாங்க நெருக்கடியான வாழ்க்கையை உண்டாக்குவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனவே ஏன் நெருக்கடி, ஏன் மனசுல கஷ்டம்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க செஞ்ச பாவங்கள் இருக்குதே, அந்த பாவத்தின் மூலமாக அல்லாஹ் எங்களை நெருக்கடியில போடுறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சிலவங்க வந்து கேட்பாங்க, ஹஸ்ரத் எதுக்கு கையை வச்சாலும் அது லொஸ்ல தான் போயிட்டு போகுது ஹஸ்ரத், வாழ்க்கையில் ஒரு பரக்கத்தும் இல்ல ஹஸ்ரத், என்ன கேட்டா விளங்குது இல்ல, என்ன செஞ்சு கொள்றது என்று ஹஸ்ரத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன ரஜுல லயுஹ்ரமு ரிஸ்கு பிதன்பின் யுஸீபுஹு அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன், அந்த மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு எழுதின ரிஸ்க் இருக்குதே, அதுல அல்லாஹ் நெருக்கடி உண்டாக்குறான் என்பதாக வருகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கையை வைக்கிறது முசீபத்துல போயிட்டு பொழுது, லொஸ்ல போயிட்டு பொழுது, யாரும் உங்களுக்கு சூனியம் செய்யல. முதலாவது நீங்க செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குதே, அந்த பாவத்தை அல்லாஹ் ரிஸ்க்ல ஒரு நெருக்கடி உண்டாக்குறதுக்கு ஒரு காரணமா அல்லாஹ் அமைச்சான். எனவே தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள பாவங்கள் தான் முதலாவது காரணம். எங்களோட வாழ்க்கையில முசீபத், எங்களோட வாழ்க்கையில பரக்கத் இல்லாத தன்மை வாரத்துக்கு எல்லாமே முதலாவது காரணம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன்ல வருவதா இல்லையா? ஒரு மனிதன் வட்டியோட தொடர்பு வைக்கிறார், யதகப்பதுஹுமு ஷைத்தானு மினல் மஸ், அந்த மனிதன் எழும்பக்கூடிய நேரத்துல ஒரு டெவல் பொசஸ்ட், ஒரு ஷைத்தான் பிடிச்ச மனிதர் போல தான் எழும்புவான் என்பதாக குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. அது மட்டுமல்ல, குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், ஒரு மனிதன் பாவம் செய்கிறார், குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அவருடைய பாவத்தின் காரணமாக وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ. யார் ஒரு பாவத்துல ஈடுபடுறாரோ, யார் அல்லாஹ்வை மறந்து வாழ்றாங்களோ, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாங்க அந்த மனிதனுக்கு ஒரு ஷைத்தானை சாட்டிடுவோம், ஃபஹுவ லஹு கரீன், அந்த ஷைத்தான் அந்த மனிதனுடைய நண்பனாக மாறிடுவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பாவங்களை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள போறார், அந்த கரீன், அந்த ஷைத்தான் நண்பனோட வீட்டுக்குள்ள போறார். மனைவியோட பிரச்சனை, உம்மா பாப்பாவோட பிரச்சனை, பிள்ளைகளோட பிரச்சனை, அந்த வீட்டுல முசீபத். கேட்டா எனக்கும் வைஃபுக்கும் ஒத்துவார இல்ல. உங்களுக்கு பிரச்சனைக்கு காரணமே நீங்க செய்யக்கூடிய பாவம் தான். உங்களோட அந்த ஒரு ஷைத்தானை சாட்டிட்டான். எனவே உங்களுக்கு யாரெல்லாம் பாவங்கள்ல ஈடுபட்டு ஷைத்தானுடைய தொடர்போடு இருக்கிறாங்களோ அவரோட நீங்க அலைனாகி வைத்துருவீங்க. அப்படி இல்லாத ஆட்களோட உங்களுக்கு ஒத்துமையா இருக்கேதா? காரணம் என்ன? உங்களோட பாவம் தான் காரணம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே யாருக்கும் குத்தம் சொல்லி வேலை இல்ல. ஏண்ட வாழ்க்கையில இவ்வளவு முசீபத், ஏண்ட வாழ்க்கையில பரக்கத் இல்லாத தன்மை, அதுக்கு காரணம், முதலாவது காரணம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவங்கள் தான்.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலமாக்கள் குர்ஆன சுன்னாவை அடிப்படையாக வச்சு சொல்றாங்க, எங்களோட முசீபத் எங்களோட சோதனைகளுக்கு காரணம் நாங்க செய்யக்கூடிய பாவங்கள். ரெண்டாவது காரணத்தை உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. ஒன்று இருக்குது தனக்குள்ள பாவம் செய்தது, இன்னொன்று இருக்குது அநியாயம், அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்தது. உலமாக்கள் கிதாப் எழுதுறாங்க, எப்ப பாவம் சொந்த வாழ்க்கையில பாவம் அது வேற, அதை விட பயங்கரமானதுதான் நாங்க அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யறது. அந்த அநியாயம் இருக்குதே எங்களோட வாழ்க்கையில ஒரு முசீபத்தை உண்டாக்கதான் செய்யும். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபஸயஅலமுல் லதீன ஸலமு அய்ய முன்கலபி யன்கலிபூன். அநியாயம் செய்யக்கூடியவர்கள் பார்ப்பாங்க எந்த படுகுழியில வைத்து கடைசிக்கு விழுவாங்க என்பதை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அநியாயத்தை அல்லாஹ் சும்மா விடவே மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லா தظلமன்ன இதா குன்த முக்ததிரா ஃபல்ظுல்மு தர்ஜிஉ உக்பாஹு இலா الندمி தனாமு ஐனாக வல் மظلூமு முன்தபிஹு யதுஉ அலைக ஃபஐனுல்லாஹி லம் தனமி. லா தظلமன்ன இதா குன்த முக்ததிரா. நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ட் ஆளாக இருக்கிறீங்க, நல்ல பவர்ஃபுல் ஆளாக இருக்கிறீங்க, ஆனா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யலாம். என்ன அநியாயம் இருக்குதே அதனுடைய கடைசி முடிவோ அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும். தனாமு ஐனாக வல் மக்லூமு முன்தபிஹு. நீங்க அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போய் படுக்க முயற்சி செய்வீங்க, ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே அவருக்கு இரவில தூக்கம் போகாது. யதுஉ அலைக ஃபஐனுல்லாஹி லம் தனமி. அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் பதுஆ செஞ்சு கொண்டே இருப்பார். மறந்துடாத, அல்லாஹ்வுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல, அல்லாஹ்வுக்கு தூக்கம் என்றது இல்ல. அல்லாஹ் இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். இது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எப்ப அடுத்தவர்களுக்கு நானும் நீங்களும் அநியாயம் செய்வோமோ அந்த அநியாயத்துடைய முசீபத் இருக்குதே அது எங்களோட வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாக்கவே உண்டாக்காது. எங்களை பவரை காட்டுவோம், சிலருக்கு அநியாயம் செய்வோம், எங்களுக்கே தெரியா கொண்டாடிக்கு சோம் இல்ல, எங்களுக்கே தெரியா புள்ளைகளுக்கு சோம் இல்ல, எங்களுக்கே தெரியா எதுக்கு கையை வச்சாலும் முசீபத் தான். ஏன் யாருடைய பதுஆ அநியாயம் செய்யப்பட்டவருடைய உள்ளத்துடைய கவலை இருக்குதே அல்லாஹ் அதை வீணாக்கவே மாட்டான். அது காபிராக இருந்தாலும் சரியே, அது காபிராக இருந்தாலும் சரியே, ரபுல் ஆலமீன் விடவே மாட்டான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருந்தா அந்த மனைவிக்கு இடுப்புக்கு கீழே நடக்கவே இல்லாத ஒரு நிலைமை. ஹோமியோபதி வேணுமா, வெஸ்டர்ன் வேணுமா, அக்யூபஞ்சர் வேணுமா, எல்லாம் மருந்து செஞ்சும் சரி வராது. எனவே ஒரு ஆலிம் சாரை கூப்பிடுறாங்க, அதுல கொஞ்சம் ஓதி பாருங்க. அவர் ருக்கியா ஷரஇயா குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி பார்த்து செல்றார். என்னுடைய பார்வையில வேற ஒன்றும் இல்ல, இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்குது, நான் கேட்டதுக்கு பரவாயில்ல, கேளுங்க. இந்த வீட்டுல இந்த வீட்டுல நீங்க எந்த பூமியில இருக்கிறீங்களோ இது ஹலாலான அமைப்பில் எடுக்கப்பட்டதா, இதுல பிரச்சனை ஏதாவது இருக்குதா, எனக்கு விளங்குது ஏதோ முசீபத் இருக்குது. அந்த நேரத்துல சம்பவத்தை சொல்றாங்க. பாப்பா மூத்தானதுக்கு அப்புறம் சொத்தை பிரிக்கிற நேரத்துல இந்த துண்டு பேச்சுவார்த்தை பிரகாரம் தம்பிக்கு போகணும், ஆனா நான் இந்த துண்டை வச்சு கொண்டிருந்தேன், எனக்கும் தம்பிக்கும் எத்தனையோ வருஷமா பிரச்சனை. இப்படி கதைகளை சொன்ன அடுத்த ஊர்ல தம்பி இருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கோபம் மனஸ்தாபம் அநியாயமாக எடுக்கப்பட்ட துண்டு. இந்த அநியாயம் செய்யப்பட்ட பூமியில கால் இருக்கும் காலம் எல்லாம் சோமாகாது. நீங்கள் நெகோசியேட் பண்ணி சமாதானமாக்கிக்கோங்க, அல்லாஹ் நோயை சோமாக்குவான், இல்லாட்டி எந்த மருத்துவமும் சரி வராது. உடனடியா கூப்பிடுறாங்க, பேச்சுவார்த்தை செய்யறாங்க, சமாதானம் ஆகுறாங்க. எந்த மருந்தும் இல்லாம எத்தனையோ நாட்கள் எத்தனையோ மாதங்கள் நடக்க இயலாத பெண் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சா என்ன காரணம்? நீங்க செஞ்ச அநியாயம் இருக்குது, அதெல்லாம் ஒரு முசீபத்தாக கன்வெர்ட் பண்ணி வச்சுட்டா. எனவே நீங்க சம்பாதிச்சது நீங்க யாருக்கும் குறை சொல்ல வேணாம், நீங்க செஞ்ச அநியாயம் தான் நல்லா ரிட்டர்ன் ஆகுதா.
எனவே முதலாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம், இரண்டாவது விஷயம் நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம். இவைகள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்க குடும்ப வாழ்க்கையில சோதனைகளை தந்து கொண்டே இருப்பான். மூணாவது உலமாக்கள் எழுதுறாங்க, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உறவுகளை முறிச்சு வாழ்றது, உறவுகளை முறிச்சு வாழ்றது. குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான், தெளிவாகவே சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான். உலாயிக லஹுமுல் லஅனது வ லஹும் சூஉத் தார். உலமாக்கள் மூணாவது காரணத்தை சொல்றாங்க, உறவுகளை சேர்த்து வாழ்றது இருக்குது, உங்களுக்கு அநியாயம் நடக்கும், உங்களுக்கு தவறுகள் நடக்கும், உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆனா உறவுகளை முறிச்சு ஹயாத்துக்கும் தேவையில்ல, மௌத்துக்கும் தேவையில்ல, மௌத்தையும் பார்க்க வானம், வீட்டுக்கும் வரவானம், இந்த நிலைமைகளுக்கு நீங்க போக வானம். ஏன் குர்ஆன் சொல்லுது, உலாயிக லஹுமுல் லஅனது, யார் உறவுகளை முறிச்சு கொண்டு வாழ்றாங்களோ, உம்மாவோட கோபம், வாப்பாவோட கோபம், சகோதர சகோதரிகள் கோபம், யார் உறவுகளை முறிச்சு வாழ்றாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குது, அல்லாஹ்வுடைய கர்ஸ் இருக்குது. வலஹும் சூஉத்தார், அவர்களுக்கு கெட்ட வீடு இருக்குது, முசீபத்துடைய வீடு இருக்குது என்பதாக குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அது உலகத்திலேயும் தான், நரகத்திலேயும் தான். எனவே உங்களோட வீட்டுல முசீபத், ஏன் முசீபத்? உறவுகளை முறிச்சு வாழ்றீங்க, எனவே உங்களோட வீட்டுல ஒரு முசீபத் அல்லாஹ் உண்டாக்குறான் என்பதாக குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. குர்ஆன் சொல்லுது, ஃபாசிகூன், யாரெல்லாம் உறவுகளை முறிச்சு வாழ்றாங்களோ பாவிகள், அநியாயக்காரர்கள், அல்லாஹ்வுடைய லானத்துக்குரிய மக்கள் என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அஹப்ப அய்யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ அய்யுன்ஸஅ லஹு ஃபீ அத்ரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் விரும்புறாங்களோ அவருடைய ரிஸ்க்ல விஸ்தீரணம் உண்டாகணும், பரக்கத் உண்டாகணும். அதே மாதிரி அவருடைய ஆயுள், அவருடைய வாழ்க்கை ஆயுள் ஆஃபியத்தோட அமல்களோட நீடிக்கணும் என்று யார் விரும்புறாங்களோ, இந்த ரெண்டு விஷயத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு ரசூலுல்லாஹ் படிச்சு கொடுத்த அமல் என்ன? உங்களோட ஆயுள் நீடிக்கணும், ஆஃபியத்தோட அமலோட, ரெண்டாவது உங்களோட வாழ்க்கையில பரக்கத் உண்டாகணும். என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபல் யஸில் ரஹிமஹு, நீங்க உறவுகளை சேர்ந்து வாழுங்க என்பதாக சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நான் சொல்றதை யாரும் தவறாக நினைக்க வேணாம். இதே ஹதீஸை நான் அடுத்த பக்கம் திருப்பி சொல்றேன். யாருக்கு வாழ்க்கையில முசீபத் பரக்கத் இல்லாத நெருக்கடியான நிலைமை வரணும் என்று ஆசை இருக்குதோ, யாருக்கு அவசரமாக நோய் பிடிச்சி முசீபத் வந்து சின்ன வயசுலே மௌத்தாகணும் என்று ஆசை இருக்குதோ, சண்டை பிடிச்சி சாவுங்கன்றதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களோட வாழ்க்கையில பரக்கத் தேவையில்லையா? உங்களுக்கு நீண்ட ஆயுள் ஆஃபியத்தோட தேவையில்லையா? அல்லது கட்டிலோட இருக்கணும் என்று ஆசையா? சண்டை பிடிச்சி சாவுங்க, அதுலதான் உங்களுக்கு நீங்க விரும்புறது கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை வச்சு எங்களுக்கு தெளிவாகவே வருகிறது. ரசூலுல்லாஹ் பாசிட்டிவாக சொன்னாங்க, நான் எங்களை குற்றி படுறதுக்கு அதை நெகட்டிவாக எடுத்து காட்டுறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, விட்டு கொடுக்க தயார் இல்ல, அப்ப முசீபத்தோட வாழுங்க, நெருக்கடியோட வாழுங்க, அவசரமா மௌத்தாகுங்க. இதுதான் அந்த ஹதீஸ் எங்களுக்கு காட்டுது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க சம்பாதிச்சு கொண்டதுதான், வேறொன்றும் இல்ல. நாங்க சம்பாதிச்சு கொண்டதுதான், வேறொன்றும் இல்ல. எனவே ஏன் எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை? நானும் நீங்களும் செய்யக்கூடிய பாவம், நானும் நீங்களும் செய்யக்கூடிய அநியாயம், நானும் நீங்களும் உறவுகளை முறிச்சு வாழக்கூடிய முறைகள், இதன் மூலமாக சோதனைக்கு மேல சோதனை, கவலைக்கு மேல கவலைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து கொண்டே இருக்கிறார்.
நாலாவது உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய குறைகள், தவறுகள், பலகீனங்கள் இருக்கும். ஆனா யாரையும் தரக்குறைச்சி நீங்க மதிக்க வேண்டாம் என்பதாக குர்ஆன் சுன்னா எங்களுக்கு சொல்லுது. ஒவ்வொரு மனிதனையும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அவர் பாவியாக இருக்கலாம், அவருடைய பாவத்தை வெறுப்போம், ஆனா பாவியை வெறுக்கவானம். அவருடைய பலகீனங்களை வெறுப்போம், ஆனா அந்த பலகீனமானவரை வெறுக்கவானம். அவரை நீங்க எப்ப தரக்குறையாக நினைப்பீங்களோ, திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், மன் அய்யப அஹாஹு பிதன்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு, யார் தன்னுடைய ஒரு சகோதரரை அவருடைய பாவத்தின் காரணமாக, குறைகளின் காரணமாக தர குறைச்சி நினைப்பாரோ, அதே பாவம் அதே குறைய இவருடைய வாழ்க்கையில உண்டாக்காம அல்லாஹ் மௌத்தாக்கவே மாட்டான் என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சிலர்கள் வந்து சொல்லுவாங்க, ஹஸ்ரத் பூவை போல பாதுகாத்து வளர்த்த புள்ள ஹஸ்ரத், நான் நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பினேன் ஹஸ்ரத், ஏண்ட ஏண்ட கண்காணிப்பு கீழ தான் இருந்தான் ஹஸ்ரத், எப்படி நான் இப்படி ட்ரெக் மாறி போனானோ தெரியா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முதலாவது யோசிக்க வேண்டிய விஷயம் தான், யார்த சரி புள்ளைய பத்தி நாங்க குறை சொல்லணுமா என்றதை யோசிங்க. மன் அய்யப அஹாஹு மினன்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு, யாரு தன்னுடைய ஒரு சகோதரருடைய பாவம் குறைகளின் காரணமாக தர குறைச்சி மதிப்பாங்களோ, அதே குறை அதே பாவத்தை உங்களோட வாழ்க்கையில் உண்டாக்காம அல்லாஹ் அவங்களை மௌத்தாக்க மாட்டான். சிலர்கள் அப்படிதான் பேசுவாங்க, பாருங்களே பிள்ளைகளை வளர்த்திருக்கிற மாதிரி, பாருங்களே அவங்க நடந்து கொள்ற மாதிரி, அதை சுத்தி தான் பிள்ளைகள் எல்லாம் சீரழிஞ்சு போறாங்க, எங்க பிள்ளைகள் என்றா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த வார்த்தைகள் அல்லாஹ் சபர் செய்யவே மாட்டான். எப்ப அடுத்தவங்களை பத்தி நீங்க தரக்குறையாக நினைப்பீங்களோ, அதே பாவத்தை அதே தவற உங்களோட வாழ்க்கையில உங்களோட கண்ணுக்கு காட்டாம அல்லாஹ் உங்களை மௌத்தாக்கவே மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல் பலாஉ முவக்கலுன் பில் கவுல், ஒரு மனிதனுடைய சோதனைகள் அவருடைய வார்த்தைகள்ல தான் இருக்குது என்கிறார். வாயை கொடுத்து சோதனையை கேட்டெடுத்தார் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. லவ் சஹிர்து மின் கல்பின் லஹஷியது அன் அகூன கல்பன், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாய ஒரு நாய தர குறைச்சி நான் நினைச்சிட்டேன் என்றா எனக்கு பயமா இருக்குது, அடுத்த நிமிஷம் அல்லாஹ் என்னைய நாயாக மாற்றுவானா என்பதா. ஒரு நாயை பார்த்து குறையாக நினைக்க கூடாது என்று செல்லக்கூடிய மார்க்கம். எனவே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ் சகிர்து மின் கல்பின், ஒரு நாயை பார்த்து குறையாக நான் மதிச்சிட்டேன் என்றா எனக்கு பயமா இருக்குது, அடுத்த நிமிஷம் அல்லாஹ் என்னைய நாயாக மாற்றுவானா என்று. நாங்க நாய் அல்ல, மனிதர்களை. இவன் யார்ட புள்ளையோ தெரியா, இவன் யார் செஞ்ச புள்ளையோ தெரியா, இவன் இப்படியா வந்தவனோ தெரியா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீன் அதே நிலைமை எங்களை வாழ்க்கையில் உண்டாக்கி தான் எங்களை மௌத்தாக்குவான். நீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்க பிரசிடென்டாக இருக்கலாம், பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஆலிமாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், என்ஜினியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ரப்புல் ஆலமீன் அதை பார்க்கவே மாட்டார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சுருக்கம் என்ன? குர்ஆன் சுன்னா எங்களுக்கு சொல்லுது, முசீபத் சோதனை நீங்க உங்களுக்கு தேடிக்கொண்டதுதான். எனவே பாவங்களிலிருந்து தூரமாகுவோம், அநியாயங்களிலிருந்து தூரமாகுவோம், உறவுகளை நாங்க சேர்ந்து வாழுவோம், யாரை பத்தியும் தரக்குறையாக நினைக்காம என்னை விட சிறந்தவர் என்று நினைப்போம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை மறைவான அமைப்புல பாவிப்போம். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய புறத்தால நடக்கக்கூடிய பலகீனங்களை வச்சு அல்லாஹ் என்னை சோதிக்காம, எங்களை சோதிக்காம அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். எனவே இந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவான்.